அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம், குருவே துணை. கொஞ்சம் ஓகே. ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை வழங்கும் ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை தாமதம் ஏன், அதுக்கு ஜோதிட ரீதியான விளக்கமும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப குழந்தை தாமதம் ஏன் ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கறது பார்த்தோம்னா, நம்ம குழந்தை பாவகம்னா எதை சொல்லுவோம்னா, ஆண்கள் ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தை எடுத்துப்போம், பெண்களோட ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்தை எடுத்துப்போம். இப்ப இந்த ரெண்டு இடத்தையும் கனெக்ட் பண்ணி ஆண், அதாவது ஒரு ஜாதகத்துல குழந்தை பேரை வந்து நம்ம ஒருத்தர் ஜாதகத்தை மட்டும் பார்த்து நம்ம நிர்ணயம் பண்றது ரொம்ப தப்பு. அதாவது கொடுக்கக்கூடியவர் சூரியன் ஆனா இருந்தாலும் பெறக்கூடியவர் சந்திரன். அப்ப இருவருக்குமே அந்த தகுதி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்து நிர்ணயம் பண்ணணும். அப்ப ஆணோட ஜாதகத்துல ஐந்தாம் இடத்தையும் பெண்ணோட ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து நம்ம சொல்லணும். இப்ப இந்த ஐந்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் மூணு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒண்ணு குருவை பார்க்கணும், அடுத்து ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும், அடுத்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்துல நம்ம வந்து குரு சுக்கிரனை பார்க்கணும், ஆணோட ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனை பார்க்கணும். பார்த்து இவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு இருக்கிறாங்கிறத வச்சுதான் நம்ம வந்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகம் எடுத்துக்கோங்களேன். இந்த ஜாதகத்துல குரு வந்து அடுத்து ராகுவே போய் ராகுவோட நட்சத்திரத்தை போய் தொட்டுது, டைரக்டா தொட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்களுக்கு வந்து குழந்தை தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் போய் ராகுவியோ கேதுவியோ தொடும் போது இந்த மாதிரி குழந்தை தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்திரன்கிறது கர்ப்பப்பை, சூரியன்கிறது விந்த அணு, குரு வந்து உற்பத்தி பண்ணக்கூடியது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா குரு அதாவது குழந்தை காரகம், புத்திரத்தை கொடுக்கக்கூடிய காரக கிரகமான குரு நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்து கால புருஷனுக்கு ஐந்தாம் இடமான சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும், ஐந்தாம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். இவங்க எல்லாம் நல்லா இருந்ததுன்னா ஒரு குழந்தை, அதாவது ஒரு ஜாதகத்துல வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரி, ஓகேங்க. நம்ம ஜென்ரலா என்ன சொல்லுவோம்னா, ஐந்துல ராகு கேதுக்கள் இருந்தா இவங்களுக்கு குழந்தை இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அது உண்மைங்களா? இல்லை இல்லையா? ஏன்னா ஐந்துல ராகு இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கிற ஜாதகம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி ஐந்துல கேது உள்ளவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கிற ஜாதகம் இருக்கா இல்லையா? அப்ப வந்து இது ஒரு பொதுவான கருத்து தான். அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு சூட்சமான பாயிண்ட பார்க்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்மம் செய்ய ஒரு புத்திரம் உண்டுன்னு சொல்லுவோம். அப்ப ஜீவனஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதியான பத்தாம் அதிபதி நல்ல நிலைமையில இருந்தா ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் கூட இவர்களுக்கு கர்மம் செய்ய ஒரு புத்திரர் இருக்கிறார் இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்டோட ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கு, அவருக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கு, திக்பலத்துல சூரியன் இருக்காரு. பத்து பத்துல திக்பலம் தானே பெறாரு சூரியன். அப்ப அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா கர்மம் செய்ய, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியனோட சூரியனோடயோ இல்ல ஐந்தாம் அதிபதியோடையோ சனி தொடர்பு இருந்ததுன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு, அதாவது கால தாமதமா இருந்தா கூட இவங்களுக்கு கர்மம் செய்யறதுக்கு ஒரு புத்திரர் இருக்கு. இப்ப இதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் இப்ப இன்னொரு வேற மெத்தட்ல நான் சொல்றேன். இப்ப குரு கர்மா வாங்கின நட்சத்திரங்கள்னு இருக்கு இல்லைங்களா? குருவோட கர்மா வாங்கின நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அதாவது மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரம் வந்து குரு கர்மா வாங்கின நட்சத்திரம். இப்ப இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல குரு இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க நல்லா பாத்துக்கங்க, குழந்தை பிறப்பு தாமதமாயிருக்கு. என்னங்க? மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், இது மூணு குரு கர்மா வாங்கின நட்சத்திரங்கள். இப்ப இவங்க இதுல பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், இந்த குடும்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள், டீச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இவங்க இவங்களோட ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா அதாவது என்ன சொல்றது அப்படின்னா இவங்க குடும்பத்துல கண்டிப்பா யாருக்காவது குழந்தைகள் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா யாராவது தத்து புத்திரம் எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரி அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இதுல இருந்து நம்ம ஒரு இதுக்கு பரிகாரமா என்ன பண்ணணும்? இப்ப நமக்கு வந்து ஐந்தாம் அதிபதியோ இல்ல குருவோ நமக்கு வந்து இந்த மூணு நட்சத்திரத்துல அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு குழந்தை தாமதமாகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பரிகாரமா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம உறவினர்களுக்கு ரெண்டு விஷயம் ஒருத்தருக்கு இருக்கும். ஒண்ணு குழந்தைங்க இருக்கும், சொத்து இருக்காது. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்து இருக்கும், குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயம் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல நம்ம குரு வந்து அமைஞ்சிட்டாரோ இல்ல ஐந்தாம் அதிபதியோ இருந்துட்டாருன்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தை இல்லாதவங்களை, அதாவது இப்ப நம்ம அண்ணன் தம்பிங்களுக்கு நமக்கு குழந்தை இல்லைன்னா அண்ணன் தம்பிங்க குழந்தையை வந்து நம்ம தத்து எடுத்துக்கலாம், அடாப்டட் சன் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கப்புறம் இவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்து இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதே மாதிரி குரு கேது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்துல குரு கேது இணைவு இருந்தாலோ இல்ல குரு போய் அடுத்து கேதுவை தொட்டாலோ வந்து அதாவது என்ன ஆகும்னா தடை, கர்ப்ப தடை ஏற்படும். இந்த மாதிரி வந்து செவ்வாய் சனி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து இவங்களுக்கு குழந்தை வந்து அபார்ட் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாமே வந்து ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு பெறும்போது சொல்றேன். செவ்வாய் சனி தொடர்பு ஒரு ஐந்தாம் பா ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா கண்டிப்பா வந்து இவங்களுக்கு ஒரு அபார்ஷன் ஏற்பட்டு அப்புறம் ஒரு குழந்தை ஏற்படும். அதே மாதிரி மாந்தி ஐந்தாம் இடத்த குருவோட மாந்தியோ இல்ல ஐந்தாம் அதிபதியோட மாந்தி சம்பந்தப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு அபார்ஷன் ஏற்படுறக்கோ இல்ல ஒரு குழந்தை வந்து ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறக்கோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி இருக்க இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அடுத்து நம்ம வரப்போற காலத்துல அடு அடுத்த குழந்தை நமக்கு அந்த மாதிரி பிறக்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா குருமார்கள் சித்தர்கள் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி குருமார்கள் இருக்கு இல்லையா, குருமார்களுக்கு அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்ப செய்யணும். அதே மாதிரி ரொம்ப வசதி இல்லாத குழந்தைகளுக்கு நம்ம கல்வியை வந்து கல்விக்காக ஆன செலவு பண்ணணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா அனாதை குழந்தைகளுக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை வந்து செய்யணும். அதை செஞ்சோம்னா அனாதை குழந்தைக்கு நம்மளால என்ன
நான் செஞ்சு நீங்க சொன்ன எல்லாமே நான் செஞ்சிருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்
தெரியாத இதுல ஒரு வயசான அம்மா துவைக்கிறவங்க வீட்டுக்கு வந்து சொன்னாங்க.
ம்
அவங்க சொன்னப்போ அந்த பக்கத்துல ஒரு அனாதை ஆசிரமம் இருந்து வீட்டுக்கு அடுத்த காம்பவுண்ட் அவங்களுக்குலாம் வந்து கோயில்ல வேலை பார்க்குறாங்க.
ம்
அந்த சுவாமி சாத்தின புடவை வரும்.
ம் ம்
அந்த பழைய புடவையெல்லாம் தையல் மிஷின்ல வீட்டுல அதை தச்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பேன், படிக்க ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ம் படிக்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றி.
அதே மாதிரி ஒரு அபார்ஷன் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு போக முடியாம கீழே விழுந்து அபார்ஷன் ஆகி அப்புறம் தான் இப்ப எனக்கு இருக்கிற பையன் பிறந்தான்.
ம் பையன் இருக்கு, சூப்பர். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணனோம்னா அடுத்து வர குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை தாமதம் ஏ ஏற்படுதுன்னா இதுக்கு ஒரு மிகச்சிறிய பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அரச மரம். அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க அரச மரத்தை வந்து சுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குரு கேது தடை உள்ளவங்க இந்த பரிகாரத்தை டெஃபினட்டா பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அரச மரங்கிறது குரு, ஓகேங்களா? இந்த கேதுங்கிறது விநாயகர், ஓகேங்களா? அப்ப இந்த அரச மரத்தை சுத்துறப்ப அரச மரத்துக்கு அடியில தானே விநாயகர் இருப்பாரு. இப்ப இந்த அரச மரத்தை சுத்துறப்ப அதாவது நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துல இருபத்தேழு முறை நம்ம சுத்துறப்ப கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த குரு கேதுவோட தடை விலகி இவங்களுக்கு குழந்தை உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து ஒவ்வொன்னு எந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு மெத்தட்ல இந்த இப்ப ரெண்டு அதாவது ஆண் பெண் இவங்களுக்கு குழந்தை ஏன் தடையாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது ஒன்னாம் நம்பரு உள்ளவங்க, ஒன்பதாம் நம்பரு, ரெண்டாம் நம்பர், இந்த இந்த மூணுமே வந்து குழந்தை பாக்கியத்தை தடை செய்யக்கூடியது. இப்ப இதுல ஒண்ணு ஒன்பதையும் இணைக்க கூடாது, ஒன்பது ரெண்டையும் இணைக்க கூடாது, அதே மாதிரி ஒண்ணு ரெண்டையும் இணைக்க கூடாது. இந்த மாதிரி நீங்க வேணா எடுத்துக்கோங்க. இந்த எண் வந்து பாத்தீங்கன்னா விதி எண்ணாவும் இருக்கலாம், கூட்டி எண்ணாவும் இருக்கலாம், பிறந்த எண்ணாவும் இருக்கலாம், கூட்டி எண்ணாவும் இருக்கலாம். இந்த ரெண்டு எண்ணும் இணைஞ்சி கணவன் மனைவி இவங்க ரெண்டு எண்ணும் இணைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல தாமதம் ஏற்படுது. இவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் தாமதம். இன்னொரு விஷயம் அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் அதிபதி திதி சூனியமாக இருக்கக்கூடாது. ஐந்தாம் அதிபதி திதி சூனியத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த குழந்தை பிறப்பு தாமதமாகுது. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துக்கு இந்த சைடும் அந்த சைடு பாவகர்த்தாரி யோகத்துல ஐந்தாம் பாவகம் மாட்டிச்சுன்னா கூட, அதாவது இந்த இப்ப ஐந்தாம் பாவம் நடு, அதாவது அது சுபர் வீடாக சுபர் வீடாக இருந்தாலும் கூட இந்த சைடு ராகு, இந்த சைடு சூரியனோ செவ்வாயோ சனியோ இருந்து பாவகர்த்தாரி யோகத்துல அந்த பாவம் மாட்டினாங்க கூட அவங்களுக்கு குழந்தை தாமதம் தடை ஏற்படுறதுக்கு இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா அடாப்டட் சன் எடுத்துக்கிறது பெஸ்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குழந்தை தாமதம் ஏற்ப ஒரு இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் பார்க்கலாம், ஃபைவ் இயர்ஸ் பார்க்கலாம், இல்ல அதிகபட்சம் ஆறு வருஷம் பார்க்கலாம். அதுக்கு மேல குழந்தைங்க இல்லைன்னா இந்த மாதிரி வந்து சுவிகாரம் எடுத்து தத்துப்புத்திரம் எடுத்துட்டா அதன் மூலம் இவர்களுக்கு அந்த அது வந்து ஒரு சிறந்த பரிகாரம். தத்துப்புத்திரம் எடுக்கிறதுங்கிறது ஒரு சிறந்த பரிகாரம். ஏன்னா குழந்தை இல்ல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்கிறத விட அந்த குழந்தை இருக்கு அப்படிங்கிற தத்துப்புத்திரமா எடுக்கிறப்ப அவங்களோட மனநிலை மாறிடும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய எண்ணங்களும் மனநிலை சூழ்நிலைகளும் மாறும் போது அவங்களுக்கு கண்டிப்பா வந்து குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிராக்டிக்கலா எல்லாமே செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு பரிகாரம், அதாவது இந்த குழந்தை பிறப்பு தாமதம் ஆகுது அப்படிங்கறதுக்கு பரிகாரம்னு பாத்தீங்கன்னா இந்த என்ன அதாவது ஒரு குரு கேது இந்த மாதிரி இணைவு இருக்கப்ப விநாயகர் கோயில் போகலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி, அதாவது உங்களுடைய உங்க ஜாதகத்துல குரு எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ, குரு கேது எந்த அந்த நாள் அந்த நாள்ல வந்து நீங்க பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். அது வந்து உங்களுக்கு ஒரு தடையை, ஒரு குழந்தை பாக்கியத்தில் ஏற்படுற தடையை வந்து உங்களுக்கு விலக்கி கொடுக்கும். ஆஹ் இது அதிகம் டைம் இல்லாதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Nine zero zero one two five four six one. இன்னொரு தடவை சொல்றேன், நைன் ஜீரோ.